வணக்கம் நண்பர்களே, என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்கோனையும் அழுத்தி விடுங்கோ. சரி, நான் இன்றைய கதைக்கு வந்த விஷயத்துக்கு வரோம். இலங்கையின் ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது ஜனாதிபதி இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறார். ஒரு படபடப்பு இல்லை, ஒரு படாடோபம் இல்லை, மிக எளிமையாக வந்து அந்த மனுஷன் பதவியேற்றிருக்குது. அதுக்கு வாழ்த்துக்கள், நாங்கள் வாழ்த்து சொல்லணும், மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டு வாழ்த்தையும் சொல்லணும். நாளைக்கு பார்ப்போம் நாங்கள் அவர் என்ன செய்கிறார் என்று பார்த்து அவரோட குறை சொல்லணுமோ, நன் நல்லது நல்லது செய்தார்ண்டா அவர் இப்படியே வாழ்த்தி வாழ்த்தோட போட்டுக்கு குறை சொன்ன குறை செய்தார், குறை குறை எங்களுக்கு ஏதாவது பிழையான அணுகுமுறையை கொண்டு வந்தாருண்டா நாங்கள் அதுக்கு கேள்வியை கேட்போம். அப்போ முதல் முந்தைய இது இதுக்கு முதல் இருந்த ஜனாதிபதிகள் எல்லாம் பெரிய கொண்டாட்டம் வேண்டா, பெரிய படாடோபம். என்னென்றால் அவைன்ற காசு இல்லை தானே, இலங்கைன்ற காசு, மக்களின் வரிப்பணம் அல்லது கடன் வாங்கி என்றாலும் பரவாயில்லை, அந்த உலகத்தில் உள்ள ஆட்களுக்கு எல்லாம் கூப்பிட்டு சும் பெருவினும் வந்து மேடையை மேடையேற்றி இவரை வாழ்த்தி அப்படி இப்படி செய்து போகிறது. அது நடக்க இல்லை. அதில் பெரிய ஒரு ஆறுதல். ஏனென்றால் ஒரு சாண ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அதனுடைய அந்த அந்த அது முதல் தொடக்கம் நல்ல தொடக்கமாக இருந்தால் அது அப்படியே தொடர்ந்து போகிறது நல்ல நல்லதாக தான் போய் முடியும். அதனுடைய நல்ல தொடக்கம் நல்லா நடக்கும், இந்த நாடு நல்லா வரணுமென்று நாங்கள் நினைப்போம். ஏனென்றால் எங்களுக்கு இப்போ ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முதல் இந்த நாட்டின் வறுமையால் இந்த நாட்டின் இந்த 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 பொருளாதார இந்த சிக்கல்கள் ஒன்றும் எங்களுக்கு ஒருவருக்கும் தெரியாமல் இருந்தது. இப்போதான் பொருளாதார சிக்கலை பற்றி மக்கள் முழு பேர் அறிஞ்சிருக்கணும். முதலும் வறுமையால் அதுகள் அப்படியான கஷ்டம் இருந்தது என்று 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 இருக்குது. அது வறுமை எப்படி வரும், மழை இல்லாமலுக்கு வரும், வெள்ளம் போட்டு வரும், இப்படி இப்படி சில சிக்கல்கள் வரும். இப்போ இந்த இப்படி ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக நாடு முழுக்களுக்கும் ஒரு நெருக்கடியான இதை வந்ததென்றால் இப்போ தான் நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். ஆனபடியால் அதை மக்கள் பழகிட்டு கடந்து போகிறதுக்கு தயாராகிட்டினோம். அப்போ இப்படி ஒரு இடத்துல தான் இன்றைக்கு ஒரு அரசியல் மாற்றம் நடந்திருக்கு. இது கணக்கு பேருக்கு வயிற்றெரிச்சலும் பெரிய இதாக இருக்குது, பொறாமையாகவும் இருக்குது, வயிற்றெரிச்சலாகவும் இருக்குது, இப்போ ச அப்படியே ஜீரணிக்க முடியாமலும் இருக்குது. அப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்கணும். அப்போ அரசியல் கட்சியில் இருந்து போட்டி வாக்கு போட்டி போட்ட வைக்க அது இருக்கும். அதில் வந்து இப்போ சஜித் பிரேமதாச வெல்லுவாருன்று தான் நானும் நினைச்சேன். நான் மட்டும் மட்டும் வருவார் அப்படி ஃபைட்டில் வந்து சில வழி அவர் தான் வெல்லுவாரண்டு ஏன் பொய் சொல்வான், அவர் தான் வெல்லுவாரோ தெரிய பெறுவார்னு நினைச்சேன் நான். இவர் இப்போ இருந்த அனுரகுமார திசநாயக்காவும் வெல்லுவார் என்ற மாதிரி இருந்தது. பார்த்தால் ரெண்டு பேரும் யார் வந்தாலும் பரவாயில்லை என்ற மாதிரி இருந்தது. இப்போ பார்க்குற அளவில் அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதியாக வந்தது நாட்டுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்ல மாதிரி படுகுது. அப்போ ப பதவியேற்பு மேடையில் வந்திருக்கிறார் சஜித் பிரேமதாசா. அப்போ ஒரு பக்கத்தில் நாமல் ராஜபக்ச. நாமல் சிம்பிளாக இருக்கிறார். அவர் என்னென்றால் அவருக்கு தெரியும் தான் தான் தோல்வி என்று. சஜித் அப்படி நினைச்சிருக்க மாட்டார். அவர் நூற்றுக்கு நூறாக தான் வெல்லுவன் என்று தான் நினைச்சிருப்பார். அல்லாட்டி அவர் தோற்பனு நினைச்சிருக்க மாட்டார். அப்படி என்றால் நம்ம வேண்டும் அவர் அவர் தான் ரெண்டாவது வந்திருக்கிறார். எல்லாம் மட்டு மட்டான ஒரு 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 மைனூட்டான தோல்வி தானே. அதனுடைய அவர் நினைச்சிருப்பார் வெற்றி கடைசி நேரம் வரைக்கும் என்ன என்ன யோசிச்சிருப்பார், திக்கு திக்கண்டா இருந்திருக்கும். அதனுடைய அவற்றை அந்த கவலை அதுகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமானது தான். அது ஒரு பக்கம் இருந்தால் எங்களுடைய அரசியல் தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் இப்போ ஒரு ஒரு பேட்டி அளிக்கணும். பேட்டி என்ன மாதிரி என்றால் தங்கள்கிட்ட விவே கருத்துக்களை சொல்லிடணுமோ கருத்துக்களை சொல்லி கொண்டு வரைகளை நேற்று இன்றைக்கு பார்த்தேன் ஒரு இந்திய ஊடகம் ஒன்றுக்கு ஒரு மெயின் ஒரு ஒரு செய்தி ஊடகம் ஒரு டி தொலைக்காட்சி ஊடகம் ஒன்று நியூஸ் தமிழ்நாடு நியூஸ் எயிட்டீன் இது ஒன்று ஒரு ஒரு ஊடகத்துக்கு ஊடகத்திலேருந்து இவர் எங்களோட சுரேஷ் பிரேமச்சந்திரனை ஒரு பேட்டி கேட்கணும். அவ கேட்கறது என்னென்றால், நாங்கள் இப்போ இந்த நாட்டில் புதுசாக ஜனாதிபதி வந்திருக்கிறார், ஏகேடி வந்திருக்கிறார், ஏகேடி என் ஏகேடி அனுரகுமார திசநாயக்கன்றது ஏகேடி, இங்கேயும் அப்படி அந்த அந்த இதை கொண்டு வரணும் இந்தியாவில் உள்ள மாதிரி அப்படி ஒரு ப ஒரு கலாச்சாரம் இருக்குது. அப்போ அனுரகுமார திசை அவர் ஏகேடி வந்திருக்கிறார், வந்தால் அப்போ இலங்கை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உறவு எப்படி இருக்கும், பிரதமர் எங்களோட பிரதமரும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் இன்றைக்கு. அப்போ இவர் பிரேமச்சந்திரன் சொல்கிறார், இந்தியாவின் அரசியல் நாங்கள் பக்கத்தில் உள்ள அரசியல் இந்தியாவை அனுசரித்து போகணும். அமெரிக்க இவர் ஒரு இடதுசாரி கொள்கை உடையவர், ஒரு கம்யூனிஸ்டவாதி, கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தது, ரெண்டு முறை நாட்டுக்கு இந்த அழிவு பாதையில் போனதுக்கு காரணமாக இருந்தவர். இது இதெல்லாம் சொல்கிறதா இவர் தான் இபிஆர்எல்ல வந்து தான் துவக்கு வச்சு போராடினது. அது மாதிரி அதுவும் அப்படித்தானே சொல்லுவாங்க, எல்டிடியும் தான் துவக்க வச்சு போராடினது. அது அது மாதிரி ஜேவிபியும் அவங்க ரோகண விஜயவீராண்ட காலத்தில் துவக்க வச்சு போராடினது. அது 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 ஆயுத புரட்சிகள் அப்படியெல்லாம் வேறும் அதெல்லாம் வந்து வந்திருக்குது. அதை போய் இப்போ சொல்லிக்கொண்டு இப்போ சொல்கிறார் அவர் இடதுசாரி கம்யூனிஸ்டவாதிகள், அவர் நான் இதைத்தான் நாடு என்ன இடதுசாரி என்றே அவருக்கு தெரியுமோ தெரியல, இடதுசாரி வலதுசாரி என்றா என்னென்ற அவருக்கு அவர்கிட்ட திருப்பி கேட்டால் அவருக்கு தெரியுமோ தெரியல. இடதுசாரி கொள்கைன்றது அது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஒரு இடதுசாரி கொள்கை உள்ள ஒரு கட்சி தான். இப்போ வலதுசாரி கொள்கை வந்து அது அது வந்து ஒரு பழ பழமைவாதம் மாதிரியும் அப்படியே அந்த ராசாக்கள் வாழ்ந்த மாதிரியும் அப்படி இருந்து உண்டை மாத்தாமலுக்கு அப்படியே கொண்டு போகிறது தான் வலதுசாரி. இந்த நரேந்திர மோடியின் இந்திய அதுகளெல்லாம் வலதுசாரி கொள்கை உள்ளது. இடதுசாரி என்றால் மாற்றத்தை நோக்கி போகிறது. வலதுசாரியில் தீவிரமாக இருந்தால் இடதுசாரி என்ன என்றால் தீவிரமாக இருந்தால் முற்று முழுதாக மாற்றம் வேண்டி நிற்கும் அந்த கொள்கை. அது கம்யூனிஸ்ட்ன்றது வேற, இடதுசாரின்றது வேற. கம்யூனிஸ்ட் அது இது கம்யூனிஸ்ட் இவர் இடதுசாரியும் கம்யூனிஸ்டை உண்டாச்சிருக்கிறார். இடதுசாரின்றது வேற, கம்யூனிஸ்ட் அதுகளுக்கு இல்லை எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கனெக்ஷன் உள்ள மாதிரி தான் இருக்கும். இது வந்து இப்போ இது வந்து ஒரு ஜனநாயக ரீதியான இடதுசாரி கொள்கை என்று சொல்லுவாங்க. அப்படித்தான் போவாங்க. இந்த நாட்டில இருந்து கொண்டு இங்கே போக முடியுமா? வலதுசாரி கம்யூனிஸ்ட் மாதிரி சீனா மாதிரி போக முடியுமா? இல்லை சீனாவோட தொடர்பை மட்டும் வச்சு கொண்டிருக்க முடியுமா? கியூபா போல தனி ஒரு நாடை நான் வேறு தொடரோட, ஏன்னா கியூபா அந்த காலத்துலேருந்து அப்படியே இருந்தபடியாக அதை மாற்ற முடியலையே வேளால. மற்ற சீனா அது அப்படி இருந்தபடியாக மாற்ற முடியல. இந்த ரஷ்யா எல்லாம் மாறிட்டுது. அப்போ இந்த கம்யூனிஸ்ட்ல இருந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை வச்சு கொண்டிருக்க போகிறோம் இல்லாமல் அதெல்லாம் அதுகளெல்லாம் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். அதுகள் வந்து ஜனநாயக ரீதியான கொள்கைக்கு அதுகள் இருக்கிற நல்லது தான். இடதுசாரி கொள்கை இருக்கிற நல்லது தான். வளர்ச்சி பாதையை போக்கி போக்கும், மாற்றங்களை கொண்டு வர பார்க்கும். மாற்றங்கள் இப்போ அப்படியே போகிற இல்லை, இப்படியே போகிற இல்லை. வாய்க்காலில் தண்ணி போய் கொண்டிருக்கு, தடைப்படுற வேண்டியதுன்னா வடிவ தூக்கு வெள்ள நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் அள்ளி எறிஞ்சு விட்டு அப்படியே தண்ணி பாய பண்ணு அப்படின்னு சொல்கிறது தான் அந்த இடதுசாரி கொள்கை. இப்போ இவர் சொல்கிறார் அமெரிக்கா வருமோ அல்லது இந்தியா வருமோ இது சீனா வருமோன்னு நிற்கிறார். இது எல்லாம் வர்ற நேரம் ஒரு ஒரு அரசியல், ஒரு நாடு, ஒரு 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 அரசாங்கம், அந்த அரசாங்கம் கொள்கை ரீதியாக ஒவ்வொரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வைக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாடுகள் சேர்ந்திருக்கும், ஏற்றுக்கொள்ள முடியாத நாடுகள் ஒரு தூரத்தில் நிற்கும். அப்போ அதே நேரத்தில் தவிர்க்க முடியாத சக்திகளை அமெரிக்கா இருக்குது, ஐரோப்பிய ஒன்றியம் இருக்குது, சீனா இருக்குது உலகத்தில். மற்ற பிரான்ஸு, இங்கிலாந்து, இங்கிலாந்தும் ஐரோப்பியத்தில் இருக்கிறபடியா பிரான்ஸு அதிலெல்லாம் ஐரோப்பாக இருக்கிறபடியால் தவிர்க்க முடியாத சக்திகளாக இதுகள் இருக்குது. இப்போ ரஷ்யா எல்லாம் வந்து இதுக்கு உள்ளுட போகிறது இல்லை. இப்போ இந்தியாவெல்லாம் ஒரு கணக்கில் இல்லை. இந்தியா வந்து பக்கத்தில் இருக்கிற நாடு அனுசரித்து போகணும். ஒரு அவசரம் என்றால் அங்கே போ ஒரு ஒரு எல்லாத்துக்கும் தேவைதான். ஆனால் அவைகளை பின்பற்றி அந்த நாட்டை பின்பற்றி அவை வந்து ஒரு கூட்டு கொட்டில் போட்டு இல்லாமல் சொல்லி இது பண்ணுறேன்னு சொல்லி அந்த இந்த என்னென்றால் இந்த சீனாவின் வரவை இதுக்குள்ளால வராமலுக்கு வெளியேற்றுவோம் என்ற நினைவில் ராஜபக்ச அரசாங்கம் இருக்க சீனாவின் பரவலை குறைக்க வேணும் என்று சொல்லி உலக நாடுகள் கதை கேட்க அங்கே உள்ள மக்கள் அதை பற்றி கதை கேட்க இவை உடனே கதைக்கிற நாங்கள் இலங்கைக்கு நாங்கள் பொருளாதார உதவி செய்ய போகிறோம், வீடு கட்டி கொடுக்க போகிறோம், உடனே சீனா அதெல்லாம் வெளியேற்றப்படாது. அந்த மக்களை தாஜா பண்ணி அமைதியாக வைக்கிறதுக்கு இப்படி செய்கிறது. அதை விட்டுட்டு அவங்க கொள்கை ரீதியாக சீனா விட்ட உள்ள பொருளாதாரமும் சீனா செய்யக்கூடிய தொழில்நுட்ப உதவிகள் எல்லாம் இந்தியாவால் முடியாது என்ன. அப்போ அதுக்கு இதுக்கு சும்மா கதைக்கிற இவர் சொல்றார் பிரேமச்சந்திரன் இப்படி இப்படி எல்லாம் கணக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கலாம், அவர் அனுரகுமார திசாநாயக்க இப்பதான் வந்திருக்கிறார், அவருடைய அவரை நாங்கள் வரவேற்போம், நாங்கள் அவற்றை நடவடிக்கைகளை பார்த்து நாளடைவிலே எப்படி எப்படி எங்களுக்கு நடந்து கொள்றார் என்றதை பார்த்து நாங்கள் அடுத்த நிலையை எடுப்போம் என்று சொல்லலாம். நாங்கள் திருப்பி என்ன ஆயுத போராட்டம் செய்ய போகிறோம் இல்லை தானே, ஜனநாயக ரீதியாக போராட வேணும் என்று சொன்னாக்க இனி வேறவனோட ஒத்து தான் போகணும். இப்போ அவருக்கெல்லாம் இப்போ இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கு எல்லாம் இந்த இந்த அப்படியான நோக்கம் அது வராது. அவங்க நினைக்க மாட்டாங்க. இவே தான் கிண்டி விடுறது தமிழர் சிங்களர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் அவங்க நினைக்க இல்லை. இப்போ நினைக்க இல்லை, வந்தால் பிறகு பார்ப்போம். நினைக்காமலுக்கு தான் கூடு அரசாங்கத்தை கொண்டு போகணும்னு சொல்லி இப்போ பாருங்க, மக்கள் எல்லாம் கூடுதலாக ஒரு சிங்கள அரசா அரசு அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்கிற அளவுக்கு தான் நிற்கணும். சிங்கள அரசியல் கட்சிகளுக்கு சஜித்துக்கு விழுந்த வாக்கை பாருங்க, இவர் அனுரகுமார திசநாயக்காவுக்கு விழுந்த வாக்குகளை பாருங்க, தமிழர் பிரதேசங்களில் கண்டு பார்க்க ஈக்குவலாக அங்கிட்ட தமிழ் சங்கு கட்சிக்கு விழுந்த மாதிரி ஈக்குவலாக விழுந்திருக்கு. அப்போ தமிழ் மக்கள் என்ன செய்யணும் என்றால் இந்த சிங்கள அரசியல்வாதிகளையும் தாங்கள் கைக்குள்ள வச்சுக்கொள்வோம் என்று தான் நினைக்கணும். ஆனபடியால் மக்களுக்கு அவ்வளவுக்கு துவேஷம் இல்லாமலுக்கு தான் போ இல்லாம போகிறது தான் நல்லது. இவை இப்படியானவை தான் தூண்டி கொண்டிருக்கிறது. எந்த ஒரு ஒரு தடவை ஒரு செய்தியில சொல்றார், டக்ளஸ் தேவானந்தாவும் நாமலாக்களும் நாட்டை விட்டு ஓடி இருக்கணும்னு சொல்லி. அப்போ அது இப்போ வர்ற அரசாங்கம் வந்து கொஞ்சம் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய உண்மைதான். அது அவர் ரா மஹிந்த ராஜபக்சவா இருக்கட்டும், கோத்தபாயவா இருக்கட்டும், நாமல்ல இருக்கட்டுக்கு சில டக்ளஸ் தேவானந்தா தான் பிளவிட்டு இருந்தாருண்டா. பிளவிட இல்லைண்டா அவருக்கு என்னது பயப்படணும்? பிளவிட்டிருந்தால் ஏதாவது இங்கே நாட்டில் சீரழிவான வேலைகள் செய்திருந்தால், இந்த லஞ்சங்கள் ஊழல்கள் இருந்திருந்தால் அதுக்கு தலை அதை அதை தாங்கள் களைய போகிறோம்னு தான் அவர் சொல்லி வந்திருக்கணும். ஆனபடியால் நிச்சயம் அந்த அதெல்லாம் அந்த எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். அதே நேரத்தில் ஒரு முதலாவதான ஒரு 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 களையெடுப்பும் நடக்கும். அதில் இப்படியானவைகளை கொண்ட உள்ளுக்கு போட்டால் தானே மற்றவன் செய்ய மாட்டான். இவைகளை விட்டுட்டு இல்லை வேறங்கோ இருங்கோ, நீங்கள் எனக்கு நீங்கள் செய்தது பரவாயில்லை, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி, நாங்கள் ஒரு அரசியல் கட்சி, நாளை கூட்டணி சேர வேண்டி வரும், ஆனபடியால் நீங்கள் ஒரு பக்கத்தில் இருங்கோன்னு சொல்லல. அது பயந்து விடுறது நல்லது. அவைகளை கைது செய்ய வேணும் என்று சொன்னதும் சரிதானே. அப்போ அப்படி ஒரு சொல்லி நம்ம அது வந்த ஒன்று செய்வார்னு சொல்லி அது என்ன தெரியல. அது அரசாங்கம் இனி போம் பண்ணி அவைகளோட மந்திரி சபையை இதண்டு அல்லது என்ன ஒரு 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 காபந்த அரசாங்கம் அப்படி ஏதாவது வருதோ தெரியல. உடனடியாக அரசாங்கத்தை இப்போ இருக்கிற பார்லிமெண்ட் கலவட போதுன்னு சொல்லினும் ஒரு மந்திரி சபையை திடீரென்று ஒரு ஒரு சிறிய மந்திரி சபையை ஸ்தாபிச்சு போட்டு பார்லிமெண்ட்டை கலைச்சி போட்டு திருப்பி ஒரு மூன்று மாதத்துக்கு எலெக்ஷன் வைக்க வேணுமென்று சொல்லி ஒரு ஒரு கருத்து இருக்குது. நல்லது, அப்படித்தானே வர வேணும். இன்னொருத்தர் சொல்கிறார், அவர் தான் இப்போ சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் சொல்கிறார், இவைகள் எல்லாம் பார்லிமெண்ட்டில் இவ்வளவு இருநூற்றி சொச்ச சி ஆசனத்தையும் கைப்பற்றினுமோ தெரியல, அல்லது இந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கைப்பற்றுவினுமோ தெரியல, அல்ல பார்லிமெண்ட்டில் ஜனாதிபதி பிரதமரை கொண்டு வர்ற அளவுக்கு வருவினுமோ தெரியல. ஏனென்றால் அவர் சொல்கிற காரணம், ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு ஒரு பிரிவு ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக் சக்தி என்று சொல்லி அவர் ஒரு பக்கத்தில் பிரிஞ்சு நிற்கிறார். சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க தனியாக சுயேட்சையா நின்றவர், அவர் ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ளாள். அப்போ அவைகள் அவருக்கு ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்க ஒரு ஒரு ம ஒரு எம்பி பதவி உம்பி இல்லை. அப்போ சஜித்தின் கட்சியில் உள்ளதான் கணக்கு. இப்போ இவர் சொல்றார் ரெண்டும் சேர்ந்தும் பொழுது என்னது சேர்றது, ஒன்றும் இல்லாத ரணிலையும் சேர்த்து இங்கே இவர் அஜித் சஜித் பிரேமதாசாவன்றையும் சேர்த்தா என்ன வரும், ஒன்றும் இல்லாதது இல்லை என்றால் சஜித்தின் உள்ளதான் வரப்போகுது. அது ரெண்டும் சேர்ந்து என்றால் என்ன மாதிரி வருதுன்னு தெரியல. இவர்கள் பார்லிமெண்ட் பாராளுமன்றத்தை கைப்பற்றி என்பது தெரியல அப்படி சொல்றார். இது வாயோரியா சொல்ற மாதிரி இவருக்கு இவற்றை விருப்பம் இவற்றை விருப்பம் இவங்கள். இது வாயோரியா சொல்றது என்னென்றால், இப்படி மற்ற பேரும் காதில் கேட்கட்டுக்கு இப்படி தூண்டி விடுற மாதிரி ஒரு பிள்ளைய நுள்ளி விட்டுட்டு தொட்டிலை ஆட்டுற மாதிரி. இது இவருக்கு இன்றைக்கு ரெண்டு நாளைக்கு இது தேவை உண்டு எனக்கு பட்டது. அப்போ அந்த ரெண்டும் சேர்ந்தாண்டால் அது இன்றைக்கு மக்கள் உதை பற்றி பார்க்க இல்லை. இதில் பார்க்க ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டு விடாமல் எங்கே காலையிலேருந்து மாத்திரையிலேருந்து இங்கே இங்கே வரைக்கும் வென்றாயபுரம் வரைக்கும் ஓட்டு விடாமல் இல்லாமலுக்கு எல்லாம் எல்லாம் அஞ்சு நம்பரில் அஞ்சு நம்பரில் மா எல்லாம் அஞ்சு நம்பரில் இப்போ இருபத்தையாயிரத்தி சொச்சம் பதினெட்டாயிரத்தி சொச்சம் இப்படி தான் பெறுது, பன்னிராயிரத்தி சொச்சம் அப்படி தான் பெருகுது. இவைண்டி எல்லாம் ரெண்டாயிரத்தி சொச்சம் நாலாயிரத்தி சொச்சம் மட்டும் தான் பெருகுது. இது மக்கள் மக்கள் நினைச்ச ஒரு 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 மக்களின் ஒரு கிளர்ச்சி உண்டு, மக்களின் ஒரு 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 வெறுப்பின் உச்சம். இந்த நாட்டின் இந்த அறக்கலையோட நான் தெரிஞ்சு போச்சு. இந்த ஜனநாயக ரீதி இந்த ரெண்டு கட்சியும் தூக்கி எறியணும் சொல்லி இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் காக்கள் ஒரு தரம் பெறக்கூடாது. இந்த இவே இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில இந்த பின்னுக்கு நிற்கிறார்கள் வெறும் வெறும் வேற பேர் வச்சு கொண்டு ஒன்றுக்கும் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி அடுத்தது இந்த தெரிவாக இருந்தது இந்த இந்த ஒரு கட்சி தான் இருந்தது, இந்த ஜேவிபி தான் இருந்தது. ஜேவிபி சண்டை பிடிச்ச கட்சியே இருக்கட்டும், அவங்களுக்கு போராடின கட்சியே இருக்கட்டும். அது மாதிரி அப்படித்தானே இலங்கையில் இந்தியாவில் உள்ளது எல்லாம் இபிஆர் எல்லாம் போராடினது கட்சி, டெலோ போய் போராடின கட்சி, புல்லட்டு போ போராடின கட்சி, டக்ளஸ் வாழ்ந்தாண்டு போராடின கட்சி, எல்டிடி போராடின கட்சி, எல்லாம் போராடினது தானே. எல்லாம் ஜனநாயக நீரோட்ட ஜனநாயக மக்கள் ஜன கட்சின்னு எல்லாம் டக்ளஸ் வாழ்ந்தா வச்சுருக்காரு. அப்போ ஏன் இவே மாறக்கூடாது? இதெல்லாம் இந்த ஜனநாயக கட்சி இந்த நாட்டில் ஜனநாயகம் என்று இந்த நாட்டில் பழக்கப்பட்ட நாட்டில் உடனடியாக கொண்டு வந்து கம்யூனிஸ்டத்தை புகுத்தி பூத்தி இந்த அதெல்லாம் அதெல்லாம் சரி பெற வராது. அது சீனா போல அந்த கம்யூனிஸ்ட் அந்த காலத்தில் சோவியத் யூனியன் இருந்த மாதிரி சமத்துவம் சம பங்கீடு அது அது அதுகளெல்லாம் இங்கே வேற. இது ஜனநாயகமாக பழக்கப்பட்ட ம மக்கள் ஜனநாயகமாக ஒரு இடத்துல போய் ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமைகளை இப்போ க கதைச்சி ப பழக்கப்பட்ட மக்களிடையில திருப்பி கொண்டு வந்து இந்த கம்யூனிஸ்ட்டு அதெல்லாம் இடதுசாரி கொள்கை இருக்கலாம், அதெல்லாம் நல்லது தான், அதில் ஒரு ஒரு தவறும் பெறாது. அந்த அது அதை கொண்டு போகிறது தான் நல்லது. அடுத்ததாக ஒரு பெண் பிரதமரை கொண்டு வர சொல்லி கொண்டு வருவோம் என்று சொல்லி இருக்கணும், கை கூப்பி வரவேற்க வேணும், அதுதான் நல்லது. அப்படி வந்தால் தான் நாட்டில் ஒரு பொம்பளைகளுக்கு ஒரு உரிமை ஒரு ஒரு மதிப்பிருக்கும். மற்றது ஒரு சிந்தனை சிந்திக்கிற தன்மைகள் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆம்பளைகள் எல்லாம் கூட்டாக இருந்து சிந்திச்சா வேறு மாதிரி, பொம்பளைகள் மட்டுமாக பிரதமர் மட்டுமல்ல மந்திரி சபையிலே அருவாசி கொண்டு வரணும், பொம்பளைகளை கொண்டு வரணும் கொண்டு வரணும். ஜனாதிபதி பாகுபாடு இல்லாமலுக்கு கடந்த காலங்களில் நடந்த கடந்த இந்த பூசல்கள், இந்த இந்த ஊழல்கள், இந்த இந்த லஞ்சங்கள் இது எல்லாத்தையும் இல்லாம பண்ணணும். வடக்கில் நடந்த வாழ்வெட்டு, இந்த கஞ்சா, இந்த இந்த போத வஸ்து இது எல்லாத்தையும் இல்லாம பண்ணணும். இதைத்தான் எதிர்பார்க்கணும். ஒரு நல்ல அரசன் அதைத்தானே செய்வான். அவர் வந்தார் என்றால் பொதுவாக எல்லா இடமும் ஒன்று நல்லதை பெற வேணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நாங்கள் குறை சொல்லி கொண்டு புரணி சொல்லி கொண்டிருக்கிறதுல ஒரு விரி யோசனை இல்லை. இது நாளைக்கு வந்திருக்கிறார், அந்த அங்கே தொட அங்கே தலைநகரத்தில் இயற்றப்பட்ட சட்டம் அப்படியே வந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் தீவக பகுதி மட்டும் பெறும். அப்படித்தானே வரணும். அதுக்கு நாங்கள் ஒத்துழைக்கணும். இப்படி குறை சொல்லிக்கொண்டு புரணி சொல்லி கொண்டு இருக்காமலுக்கு ஒத்துழைக்கணும். அரசாங்க அதிபர்கள் விதானமார் எல்லாரும் சேர்ந்து அந்த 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 சட்டத்தை அப்படியே நிறைவேற்றி கொண்டு வர அப்படியே வந்து நிற அப்படியே நிறவும் என்ன அதை விட்டு போட்டு இப்படி இவ இவெல்லாம் வயசானார்கள் இவருக்கு நாளைக்கு எம்பி பதவி கிடைக்குமோன்ற ஆதங்கத்தில் இப்படி கதைச்சு கொண்டிருக்கிற இப்படி கதைச்சு கொண்டிருக்க எதிர்த்து கதைக்க தனக்கு சில ஒரு பார்லிமெண்ட் தேர்தல் ஒரு சீட் கொடுக்குறாங்களோ தெரியான்னு பேர். இவர்கள் அப்படிதான் நினைக்கிறாங்க, கொடுக்க மாட்டாங்க. இவர் நினைக்கிற அப்படிதான் நினைக்கிறது. ஏனென்றா இவர் இவர் போய் அங்கே ஏவத்தின ஒரு விலை காணியமாகி வீடும் கட்டிட்டார். இனி வீட்டை விற்று போடுவாருண்டா விலை உரைச்சி கொடுக்கணும். அப்போ அங்கேயே இருக்கணும். எம்பி பதவி கிடைச்சா தான் போயிட்டு வந்து அப்படியே வந்து இங்கே சாப்பிட்டு போட்டு அப்படி படுத்துக்கிட்டு இப்படி யாருங்க பேட்டியை கொடுத்துட்டு இருக்கலாம். முதல் முறை பேட்டி கொடுத்தவர் அப்படி இவர் மாவை சேனாதிராசா சுமந்திரன் இவையெல்லாம் கவை வதாக்கள் என்ன செய்ய போயினுமோ தெரியல. நான் நினைக்கிறேன் பார்க்க அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அவருடைய துடிப்பு, அவருடைய பேச்சு, மற்ற அந்த பெரிய இது பகட்டு காட்டாத தன்மை, ஒரு சிம்பிளிட்டி, இதுகளெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு இது இந்த நாட்டை பற்றி அந்த ஆள் புரிஞ்சிருக்குது. இந்த இந்த நாட்டில் இப்படி இப்படி எல்லாம் நடந்து, இவ்வளோ சண்டை நடந்து, இவ்வளோ ஊழல் நடந்து, இந்த இந்த குடும்ப ஆட்சி இவங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையாக வந்து பாருங்க. நாம் ராஜபக்ச ராஜபக்ச முதல் முதல் மந்திரி பிரதமராக வரைறதுக்கு ரா சந்திரிகாட்டு கால விழாத குறியா பெற்று பெற்றவர். அங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் ப பழனிசாமி அவர்கிட்ட சசிகலா அவர்கிட்ட வாங்கின மாதிரி தான் இவர் வாங்கினவர். வாங்கி போட்டு அப்படி என்னண்டு அவ சந்திரிகாவை இல்லா பண்ணி இல்லா பண்ணது போட்டுக்கு அது ஒரு அந்த அந்த பரம்பரை வேண்டாம் இல்லா பண்ணி அப்படி ரெண்டு பேரும் ஜனாதிபதியாகி இப்போ இந்த ரெண்டு தரம் ஜனாதிபதியாகி இப்போ இந்த மகனாக கொண்டு தம்பியாரை கொண்டு வந்து இனி மிக மூன்றாவதாக கொண்டு வந்து விட்டுக்கிறார். இப்போ இவையோட கதை என்னன்னு இவன் நினைவு என்னென்றால் அப்படி அப்படியே பரம்பரை. இது மன்னராட்சி அல்லோ, என்னென்று ஜனநாயகம் பெறும். இப்போ இந்த இடதுசாரியை பற்றி என்னென்று கதை பெறும், கம்யூனிஸ்டை பற்றி என்னென்று கதை பெறும். வந்தாண்டு பயம் வைக்கு கம்யூனிஸ்ட் வந்தால் கழுத்தில் கைது வைப்பான்னு எல்லாம் இறுக்கமாக போயிடும், எல்லாம் கணக்கை ஒன்றும் வச்சிருக்க முடியாதுன்னு பயப்படணும். இருக்கட்டும், கம்யூனிஸ்டை கூடி மாறட்டுக்கும், நல்லா வரட்டும் நாடு என்று தானே வாழ்த்தவணும். அப்போ அவர் வந்திருக்கிறார், தனி அவர் முடிவெடுக்க போகிறது இல்லை. சிலர் சொல்லினா அவருக்கு ஒன்றும் தெரியா அப்படி. அவர் இருக்கிற ஒரு ஒரு பல்கலைக்கழக ஒரு ஒரு பட்டதாரி, அவர் முப்பத்தஞ்சு வயதில் அரசியலுக்கு வந்தவர், ரெண்டு தரம் மந்திரியாக இருந்தவர். அவருக்கு எல்லாம் தெரியும் இந்த நாட்டில் எவ்வளோ எவ்வளோ நடந்து, இந்த சண்டையால் எவ்வளோ இதாக போனது, பொருளாதாரம் எல்லாம் மண்ணுக்கு போனது, இந்த குடும்ப ஆட்சிகளால் எப்படி வந்தது, இவங்க கிழவன்கள் விடாங்கள் அப்படின்னு தாங்கள் இருக்கிற விடுவாங்களோ. ஆனோடைய இது எல்லாத்தையும் விட்டுட்டு புதுசாக கொண்டு வந்து நினைக்கிறார். ஆனோடைய வாழ்த்தி வரவேற்று இவருக்கு புரணி சொல்லாமலுக்கு இந்த இந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க வேணும். இந்த ஆறு மாதம் ஒரு வருஷம் பார்த்து அதுக்கு பிறகு புரணி இல்லை ஆறு ஆலோசனைகளை நீங்கள் உங்களோட அந்த அந்த சரியான முறையின்படி ஆலோசனைகள் எடுத்து வைங்க. நல்ல நல்ல அது அதை வரவேற்போம். அதை விட்டு போட்டு புரணி சொல்றது இல்லை இல்லை அப்படி இல்லை, இந்த இந்தியா வருது, இந்தியா என்ன இறைஞ்ச வந்து இந்தியா வந்து ஒன்று அமெரிக்கா வந்து எல்லாம் ஒரு வல்லரசு நாடு. அவங்களுக்கு ஒரு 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 கொரோனா வந்து ஒரு மருந்து தாரான்னு சொன்னாலும் க- தடுப்பு மருந்து அவங்கள்ட்ட தான் பெறணும். ஒரு க- கடுமையான பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க ஐரோப்பிய ஒன்றியம் அவங்களாம் அந்த பேட் வரிகள் அதுகளை குறைச்சி இந்த ப- உடுப்பு தைக்கிற காமன்ஸ்களில் அந்த உடுப்புகள் ஏற்றுமதிகளில் உள்ள அஹ், அதுகளுக்கு அந்த வரி வ- ஏற்றுமதி இறக்கும் வரிகளை குறைச்சி அஹ், அதை தள்ளுபடி செய்து செய்து எல்லாம் ஐரோப்பிய ஒன்றியம். அப்போ அவங்க சொல்கிற கேட்கணும். மற்ற இந்தியாவில் பக்கத்தில் க சீனாக்காரன் சீனாக்காரன் இல்லாமலுக்கு இந்த உலகத்தில் ஒன்றும் இயங்காது. சீனாக்காரன் இல்லாமலுக்கு ஒன்றுமே இயங்காது. அவன் தான் முழுக்களும் முழுக்களையும் வந்துட்டான். அப்போ அவன்கிட்ட அவன்கிட்ட இந்த நாட்டை நீ எழுதி கொடுக்க வேண்டாம். அது இப்போ சீனாக்காரன் வந்தோடனே அவன் அவங்கள எந்திருக்க போகிறாங்களே இங்கே நான் அரசியல் ரீதியாக அவங்கள தொழில் செய்ய பார்ப்பாங்க. தொழில் செய்து முதலீடு வர நல்லது தானே. முதலீடு வந்தால் ஒரு தொழில் வேறு. இப்போ கொ கொழும்புல அந்த க கடல் நிரப்பி அப்படி இப்படி செய்ததால கொஞ்சம் தொழில் பாடம் வந்தது, அதில் நல்லது. மற்றபடி அந்த நாட்டை நாங்கள் எப்படி கைக்கு வச்சிருக்கோம்னு சொல்லி பார்த்து அதை நடத்தி கொள்றதுதான் அரசு அரசு தலைவர்கள் என்ற அந்த ஆட்சியாளர் என்ற கட்டித்தனம். அதை வச்சு அதை பார்த்து கொள்ள வேணும். நாங்கள் பறந்தடிக்காமல் குழப்பி அடிக்காமலுக்கு புரணி சொல்லாமலுக்கு நாங்கள் இந்த ஜனாதிபதியை வாழ்த்தி வரவேற்று அவர் நட போகட்டும், நல்ல ஆரோக்கியமான நிமிர்ந்த நடையா போய் ஆட்சியை செய்யட்டும். ஆட்சியில் பிழை வந்தா சுட்டி காட்டுங்கோ, நேர கூடி சொல்லுங்கோ, பிரச்சனை இல்லை. நன்றி. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கோ. அதுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்த அடுத்த நிலைக்கு என்னுடைய சேனல் வரும். பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ. அடுத்த இன்னும் ஒரு செய்தியோடு சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.